அப்படி தானே இருக்குது.
ஆமா.
நான் தான் சொல்கிறேன், கொஞ்சம் எனக்கு ஓரளவுக்கு உடைக்க முடிஞ்சுது.
ஏன்னா உடைக்கும் போது உடையாது முத்தி இருந்தா.
ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். Hello hi.
கிடைக்கல. இந்த பொடி இன்னும் கொஞ்சமா கட் பண்ணிக்கோ போதும்.
நம்ம சேனலோட ரெண்டாவது லைவ் இதுதான். ஃபஸ்ட் லைவில் யாருமே வரல. அட்லீஸ்ட் ரெண்டாவது லைவ்லையாவது யாராவது வராங்களான்னு பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ரீல்ஸ்னால் யாரும் பார்க்கறதில்ல, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக வந்தாங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். என்னோடய பேர் மணி, நான் சேலம். நீங்கள் என்ன ஊருன்னு சொல்லுங்கள்.
ம். அதில் பாதி கட் பண்ணா போதும் குழம்புக்கு.
கத்திக்குறோம். ஹலோ ஹாய், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
ம்.
வணக்கம். Hello hello hi hello hi வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். நான் முட்டைக்கோஸ் கட் பண்ணிகிட்ருக்கேன். அம்மா போதுமா பாரு, இது பாரு, இதில் எதை போடலான்னு சொல்லு.
ஆ.
ஹலோ ஹாய் வணக்கம்.
ஹலோ, சொல்லு மணி.
வாங்க வாங்க பேசலாம்.
இல்லையே. ம்ஹும்.
ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க பேசலாம்.
இங்க நான் எங்க போய் தேடுறது?
வணக்கம்.
நான் எங்கேயுமே வாங்க மாட்டேன்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
ஏன் அன்னைக்கு தானே வந்தீங்க?
புதுசாக வந்தவங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நம்ம ரீல்ஸ்னால் பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். என்னோடய பேர் மணி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
ஆ.
கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அந்த அக்காவும் இல்ல, அவங்களும் கேரளால இருக்காங்க.
வணக்கம்.
ஆமா, அவங்க விசேஷம் கேரளாக்கு போயிட்டாங்க.
ஹலோ.
Hi bro, hi
ஏய் ஏய் போ. ஏன் extra ஒன்று வாங்கி வச்சுக்க வேண்டியதானே?
brother, hello. வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க பேசலாம். வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக இருந்தாங்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு வந்து திரும்ப வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தயவு செஞ்சு பார்க்குறவங்க ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், இன்ட்ரடியூஸ் ஆகிக்கலாம். எங்கேருந்து பேசுகிறீங்க? என்னோடய பேர் மணி, நான் சேலம். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். Hello, hi. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹலோ. ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஏதாவது டாபிக் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க. ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் ஏதாவது அரட்டை அடிச்சிட்ருக்கலாம். எதையாவது பேசுங்க, பேசுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்க்குறவங்க தயவு செஞ்சு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்கன்னு. இது என்னோட ரெண்டாவது லைவ், இந்த சேனலோட ரெண்டாவது லைவ். ஃபஸ்ட் லைவில் பெருசாக யாருமே ஒருத்தவங்க கூட பார்க்கல. பார்க்கலாம், இது ரெண்டாவது லைவ். அட்லீஸ்ட் ஒரு 10 லைக்காவது வரும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள்.